எம்பெருமானின் அற்பபந்துக்களே, அனைத்து நலன்களும் அனைத்து வளங்களும் அனைத்தும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கொடுக்கப்பட்ட பிறப்பை புரிந்து கொண்டு வாழ்ந்து நாம் வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசீர்வாதம். தாய் தந்தை இந்த ரெண்டு உரம் என்றைக்குமே நம்மளுக்கு மறுக்க முடியாத, மறக்க முடியாத, மாற்ற முடியாத இருக்கச்சே அதனுடைய அருமையை தெரிஞ்சிக்காமல் போனதுக்கப்புறம் அவள் பகவானுடைய திருவடியை சேர்ந்ததுக்கப்புறம் ஐயோ அம்மாவுக்கு இப்படி பிடிக்குமே, அப்பாவுக்கு இப்படி பிடிக்குமே, அம்மா என்னை வளர்த்தாலே, அப்பா இப்படி வளர்த்தாலேன்னு சொல்லி அழுது பலன் இல்லை. இது கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி ஆகும். ஒரு தாய் தந்தை இருந்தால்தான் அதனுடைய அருமை தெரியும். தாய் தந்தையால் தான் நமக்கு பிறப்பு, நமக்கு வாழ்க்கை, நமக்கு இந்த பூ உலகத்தில் பிறந்தோன்ற எண்ணம் இருந்ததுனாலே அவளை எப்படி மதிக்கணும், அவள் சொல்கிறத எப்படி கேட்கணும், அவளை எப்படி வச்சுக்கணும். இன்றைக்குமே நம்முடைய பாரத தேசத்தில், நம்ம புண்ணிய பூமியில், ஆன்மீக பூமியில் பெண்ணுக்கு சிறப்பிடம், பெண்மைக்கு பெருமை. இது அனைத்து மேலாக தந்தை என்று சொல்லக்கூடிய அந்த ஆண் வர்க்கத்திற்கு ஒரு சுமையாக இருந்தாலும் அது இன்ப சுமையாக சுமக்கக்கூடியவர்கள் தந்தையர்கள். தாயால் தந்தையால் நமக்கு பிறப்பு கொடுக்கப்பட்டு அதன் மூலம் நாம் இந்த பூ உலகில் வாழ்கிறோம், வாழ்க்கை நடத்துகிறோம், வாழ்க்கை செல்கிறது என்றால் முதற் கடனாக, முதற் கடமையாக அவர்களுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்து மூப்பு என்ற வருங்காலத்தில், முதுமை என்று வருங்காலத்தில் அவர்களை நாம் எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர்ந்து கொண்டு அதற்கேற்றார் போல் அவர்கள் மனம் நோகாமல் அவருடைய வாழ்க்கைக்கு நாம் உறுதுணையாக இருந்து அந்த ஆத்மாவை கரையேற்ற வேண்டும். நீ என்னதான் பெரிய மனிதனாக இருந்தாலும் டெல்லிக்கு ராஜானும் தள்ளிக்கு பிட்டான்வாங்க. ஊருக்கு பெரிய ஆளாக இருக்கலாம், ஊரில் இருக்கவன் மெச்சிக்கலாம், ஊரில் இருக்கவன் என்னென்னு சொல்லலாம். இந்த தாய் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று எழுத்து இருக்கு பாருங்க, அடுத்த தந்தை என்று சொல்லக்கூடிய நாலு எழுத்து. இவாள்கிட்ட பேர் வாங்கினா தான் உண்மையான பேர், அதான் சர்டிஃபிகேட்டு. ஊர் உலகத்தில் இருக்கவா கொடுக்குற சர்டிஃபிகேட்லாம் அது காலத்துக்கு ஏற்றாற்போல், நேரத்துக்கு ஏற்றாற்போல் உன்னை பயன்படுத்தி கொண்டு பயன் பெற்றவர்கள், பயனடைந்தவர்கள் நீ அவளை மெச்சிக்கணுமே அப்படின்ற ஒரு விதத்துலையும் கொடுக்கலாம். சில பேர் பயத்துலேயும் கொடுக்கலாம், நாளைக்கு என்ன பண்ணுவானோ என்ன செய்வானோன்ட்டு. சில பேர் அதிகாரத்தில் இருக்கானே அவனுக்கு அந்த பட்டத்தையோ பதவியோ கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுக்கலாம். ஒன்றுமே கொடுக்காம ஒன்றுமே செய்யாமல் நீ தான் உலகம், உன்னோட தான் வாழ்க்கை, உன் வாழ்க்கை என் வாழ்க்கை என்று நமக்காக இந்த தாய் தந்தையர்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்கள். அதுதான் ரியல் லைஃப், ரியல் சர்டிஃபிகேட். ஏன்னா இவர்கள் வளர்த்து ஆளாக்கிற பிறகுதான் உனக்கு மற்ற பந்தங்களோ மற்ற நட்போ மற்றவருடைய பழக்கமோ உனக்கு கிடைக்கிறது. அதான் சொல்லுவான், மாத்து தெய்வோ பவோ பிது தெய்வோ பவோ ஆச்சாரிய தெய்வோ பவோ அதிதி தெய்வோ பவோ. தாய் தான் தந்தை, தந்தை தான் குரு, குருக்கு அப்புறம் தான் தெய்வம். கடவுள் தான் பிரபஞ்சம் எல்லாம் இருக்கலாம். பட் இருந்தாலும் அவன் ஒரு மாயா சக்தி, அவனை உன்னால் பார்க்க முடியாது. பார்க்க முடியும் அந்த அளவுக்கு பக்தி, சுத்தி, கர்மவினை இவை அனைத்தும் நன்றாக நல்ல முறையில் இருந்தால்தான் நீ செலுத்தக்கூடிய பக்தியின் மூலம் அவனை காண முடியும். ஆனால் தாய்கிட்ட அப்படி கிடையாது. நீ எப்படி தான் இருந்தாலும் பிறப்புக்கு பிறகு உன்னை வளர்த்து ஆளாக்குவது ஒரு தாயின் கடமையாகவும், தந்தையின் சுமை என்று சொல்லக்கூடிய இல்லாமல் இன்ப சுமையாகவும் வளர்த்து ஆளாக்குகிறார்கள். ஏனென்றால் பெண்மைக்கே பெருமை சேர்த்ததே நம்முடைய பாரத தேசம். இன்றைக்கும் பெண்மைக்கு பெண்ணுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதே நம்மளுடைய பாரத பூமி. இந்த தாய் உனக்கு சின்ன வயசில் எப்படிலாம் உன்னை வளர்த்து ஆளாக்கி அதன் மூலம் அவர் தன்னுடைய சுகத்தையும் விட்டு கொடுத்து தன்னுடைய அன்ன ஆகாரம் இல்லாமல் தனக்கு வேண்டியதை சாப்பிட வேண்டும் என்ற நிலை இருந்தும் சாப்பிட முடியாமல் உனக்காக உங்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்து உன்னை ஆளாக்கினவர்கள் அந்த தாய். இந்த தாய் மனம் நோகும்படியோ தந்தை சொல் கேட்காமலோ நடக்காதீர்கள். அது பெரிய பாப உணர்வாக குற்றச் செயலாக போய்விடும். தாய் தந்தையோட அனுக்கிரகம் கிடைக்காம தெய்வ அனுக்கிரகம் கூட கிடைக்காது. அதுக்கு பாண்டுரங்கன். ஒவ்வொன்றுமே தெய்வம் நம்மளுக்கு வழிகாட்டி தான் போயிருக்கு. அதே மாதிரி ராமச்சந்திரமூர்த்தி சிறிய தாயார் கைகேயி சொன்னதுனால தசரதன் கைகேயை கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுறதுக்காக ராமனை காட்டுக்கு அனுப்பணும்னு கைகையை சொன்னோடனே தசரதன் பயந்து சொல்லிச்சே கூட தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு வனவாசம் போகிறான். இப்போ உன்னுடைய வளர்ப்பு, ஒரு தாய் எப்படி வளர்க்கணும், உன்னை எப்படி அழகு பார்க்கணும், எப்படி ஆடை ஆவணங்கள் போடணும், உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு தாய். ஏன்னா 10 மாதம் அந்த கருவு சுமக்கிறான்ல, தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் தன்னுடைய சுகத்தையும் தன்னுடைய அனைத்து சுதந்திரங்களையும் விட்டு கொடுத்து உன்னை வளர்த்து ஆளாக்கி உலகத்துக்கு கொண்டு வந்து கொடுத்து அதன் மூலம் உன்னுடைய வளர்ச்சியில் ஆனந்தம் அடைகிறா பார். அதுதான் ஒரு ரியல் ஆசீர்வாதம். ஊரார் மெச்சிக்கு வாழக்கூடாது, உலகம் மெச்சிக்கு வாழக்கூடாது. உன்னை உண்மையாக இருந்து உங்கள்கிட்ட அன்பை செலுத்தி உன்னோட பாசத்தை கொட்டி நீ எப்படிலாம் இருக்கணுன்ட்டு கனவு காண்டு உன்னை வளர்த்து ஆளாக்குறா பார். அவள் கொடுக்குற சர்டிஃபிகேட் தான் ரியல், அதுதான் உண்மை. தாய் திட்டினா கூட ஆசீர்வாதம் தான். மனதார எந்த தாயும் தம் பிள்ளையோ பெண்களையோ யாரும் திட்டவே மாட்டா, இன்றளவும் சரி என்றுமே சரி. அம்மா திட்டினா அம்மாட்ட கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஆஃபீஸில் போனால் முதலாளி திட்டினா பயந்து ஐயா அப்பா அம்மான்றோம். திருப்பி எங்கே வரோம்? அதிலே தாய்கிட்ட தானே வரோம். அந்த தாய் தானே டெய்லி வர பையன் இன்றைக்கி 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு மணி லேட்டாக இருந்தால் வாசலுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு வாசல் நடந்துகிட்டே இருப்பாள். ஐயோ பிள்ளையை காணோமே, பிள்ளை எங்கே போச்சோ, பிள்ளைக்கு என்ன ஆச்சோ, பிள்ளைக்கு பசிக்குமே இந்த நேரத்தில், பிள்ளைக்கு இது தேவையாச்சேன்னு உனக்கு என்ன பிடிக்குன்ற குறிப்பறிந்து செய்யக்கூடியவள் தாய். அதே போல் தந்தை வளர்ந்து ஆளான பிறகு இவனுக்கு இந்த ட்ரெஸ்ஸு வேணும், நம்ம இந்த வயசில் கஷ்டப்பட்டோம், அவனுக்கு இது வாங்கி கொடுக்கணும், சைக்கிள் கேட்டால் சைக்கிள், பைக் கேட்டால் பைக்கு, எங்கே வெளில போனனாலும் உனக்கு பணத்தை கொடுத்து சில நேரங்கள் அம்மாவுக்கு தெரியாமல், ஏன்னா நம்ம அந்த வயசு அனுபவிக்கலை, நம்மளுக்கு இருக்குது, நம்ம பையன் கஷ்டப்படக்கூடாதுன்றது உணர்ந்து தன்னுடைய கஷ்டத்தை கஷ்டமாக பார்க்காம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமாக இருந்தாலும் பையன் கேட்குறான் பொண்ணு கேட்குறான் கொடுத்து அதில் ஆனந்தப்படக்கூடியவர் தந்தை. இப்பேற்பட்ட உன்னதமான பிறவி, உன்னதமான வாழ்க்கை ஒரு தாய் தந்தையர்கள் வாழ்ந்து கொண்டு நம்மை ஆளாக்குகிறார்கள். ஏற மட்டும் தான் ஏணி, அப்புறம் ஏணி எட்டி வச்சோன்னு நினைக்காதீங்க. ஏறுறதுக்கே ஏணி இருந்ததுனால தான் நீ ஏறி வந்திருக்க, அதனால தான் இந்த அளவுக்கு உயர்வாக இருந்திருக்கேன்ற எண்ணத்தோட வாழ்ந்து வாழ்க்கையை நடத்தி வாழ வேண்டும்.
ஏன்னா எல்லா சுகத்தை விட பிள்ளைகள் சுகம்னு எல்லாத்தையும் மறந்து, பந்தத்தையும் மறந்து, உறவையும் மறந்து, அவங்க வீட்டில் பெற்ற தாய் தந்தையை மறந்து, தன் குழந்தைகள் தான் உலகம், தன் குழந்தைகள் வாழ்க்கையை, அவங்கள வளர்க்குறது தான் வாழ்க்கைன்னு வாழறா பாருங்க தாயும் தந்தையும். அதுக்கு ஈடு இன்னும் ஒன்றுமே கிடையாது. அவள் மனசு கஷ்டப்படி நடந்துடவே கூடாது. அதுவும் இப்போ தெம்பு இருக்குச்சு, எல்லாருமே செய்யலாம். அந்த முதுமைன்னு ஒன்று வரச்சு, அந்த மூப்புன்னு ஒன்று வரச்சு, அவளை எப்படி பாதுகாக்கணுமோ ஒரு குழந்தை மாதிரி. நம்மளை சின்ன வயசில் குழந்தை எப்படி பாதுகாத்தா, நம்மளுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் செஞ்சு நம்மளை ஆளாக்கினால அந்த உணர்வை, அந்த வாழ்க்கையை நாம் புரிஞ்சு மனசில் வச்சுட்டு அவளோட முதுமை காலம் மூப்பு காலத்தில் அவளை கொண்டு போய் ஹோமில் கொண்டு போய் சேர்த்து நான் கஷ்டப்பட வச்சா அதோட பெரும் பாவம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை. ஆண்டவன் கூட செய்ய வேண்டாம், ஆண்டவன் ஒன்று கேட்கல. ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட இந்த தாய் தந்தையை செஞ்சு பாருங்க, அதை அப்படியே புண்ணிய கணக்கு ஆண்டவன் எழுதிடுவோம். அப்பேற்பட்ட உன்னதமான பிறவி தாய் தந்தையருடைய பிறவி அது. அது ஒவ்வொரு, ஏன்னா நம்மளும் ஒரு நாளைக்கு பெண்ணாக இருந்தால் தாயோ ஆணாக இருந்தால் தந்தையோ ஆக போகிறோம். நம்மளுக்கு இந்த நிலைமை வராது என்ன நிச்சயம். இப்போ உன்னுடைய தாய் தந்தையை பேணி காத்து வளர்த்து ஆளாக்கிறதுக்கு காரணமாக இந்த தாய் தந்தையருக்கு இந்த முதுமை காலத்தில் அவளை உட்கார வச்சு என்ன சாப்பிட்ற போகிறா, சில பேர் சாப்பாடு போட்டு திட்டுவா. உன்னை அப்படி திட்டி வளர்த்தாள் இல்லையே, உன்னை ஆசீர்வாதத்தோட தன்னுடைய சுகத்தையும் விட்டு கொடுத்து உன்னை ஆளாக்கினா அந்த தாயும் தந்தையும். அதனால் அவளுக்கு என்ன பிடிக்குமோ, அவளுக்கு என்ன தேவையோ, மருந்தோ மாத்திரையோ வெளில போகணும்னு சொல்கிறாளோ, ஒரு நாள் முடிஞ்சதை கொடுத்து அவள் மனசு நோகாமல் நடந்து கொண்டு அந்த ஆத்மா கரையத்துக்கும். அதான் ரியல் ஆசீர்வாதம். சில பேர் அம்மா அப்பா போனோம், எங்கள் அப்பா பிடிக்கும் அம்மா பண்ணி பெரிய பெரிய ஃப்ளெக்ஸ் வச்சு ஊரமிச்சிக்கு வாழாதீங்க. அவள் இருக்கச்சே ஒரு சாப்பாடை போடுங்கோ, அவளை அனாதையை விட்டுறாதீங்க, அனாதையை ஆக்கிடாதீங்க. நீங்கள் குழந்தையா இருக்கச்சே வளர்ந்து ஆளாக்கச்சே உங்களை அனாதையாக விட்டுருந்தா நீ இப்படி வளர்ந்துருப்பியா, இப்படி பணத்தை சம்பாதிச்சிருப்பியா, இப்படி அப்படி இப்படி வளர்ச்சி கிடைச்சிருக்குமா, இப்படி அந்தஸ்து, இப்படி ஆடம்பர வாழ்க்கை கிடைச்சிருக்குமா என்பதை ஒவ்வொரு பிள்ளைமார்களும் நினைத்து வாழ்ந்தார்களே ஆனால் தாய் தந்தையர்களை அனாதையாக விடமாட்டார்கள். அப்படி பண்ணாதீங்க. இதனால் நமக்கும் கஷ்டம், இந்த பூமி மாதாவும் பொறுக்க மாட்டான், தர்மதேவி நம்ம பக்கம் நிற்க மாட்டான். இப்போ தெரியாது, இதெல்லாம் சொல்கிறது பொய்ன்னுவான். அனுபவத்தில் ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சே தெரியும். அந்த ஆத்ம விசாரணை சொல்லும், ஐயோ நான் நீ அப்பா அம்மா அப்படி கஷ்டப்படுத்துறேனே, எனக்கு வயசாச்சு, எனக்கு மூப்பரிச்சு, என் பசங்க எனக்கு காப்பாற்றலையே, எனக்கு யாரும் இல்லையே வந்துச்சு. அப்பயும் அந்த நம்ம பற்றெடுத்த தாய் தந்தையர் இறைவன்டி சேர்ந்தாலும் அவள் ஆசீர்வாதம் நம்மளை காப்பாற்றினா எப்படி இருந்தாலும் அருவருமாக இருந்தால் கூட அவள் காலத்துக்கு பின் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியது ஒரே ஒரு தெய்வம் நம்முடன் வாழ்ந்த தெய்வம், வாழ்வத்தை தெய்வம் யாருன்னா தாயும் தந்தையும் தான். அதனால் எல்லாரும் புரிஞ்சுண்டு தாய் தந்தையரை பேணி காப்போம், அவர்கள் சொல் கேட்டு நடப்போம். அவர்கள் நம்ம வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு உயர்வுக்கும் உயர்த்துவதற்கும் நம்மை ஆளாக்கினாலோ அவளுடைய முதுமை காலத்து மூப்பு காலத்தை அவளை கைவிடாமல், அவள் மனம் நோகாமல், அவளை பிச்சை எடுக்க விடாமல், அவளை வீட்டை விட்டு துரத்தாமல் இந்த நிகழ்வுலாம் இன்றைக்கி நடந்துருக்கு. அவள் கஷ்டப்பட்ட காலத்தை கிடைக்காம போனாலும் நம்ம அந்த நிலைக்கு வரச்சே நம்மளுக்கு அந்த நிலை வரக்கூடாதுன்னு அவள் நம்ம தியாக உணர்வோடு வாழக்கூடியவர்கள் தாயும் தந்தையும். இதை அனைவரும் புரிந்து கொண்டு தாய் தந்தையர்கள் சொல் கேட்டு அவர்கள் மனம் நோகாமல் நடந்து அவர்களுடன் நாமும் நம்மை இணைத்து கொண்டு கடைசி வரை வாழ்ந்து அந்த ஆத்மாவை கரையேற்றுறது ஒவ்வொருடைய பிள்ளைகளும் கடமையாகும். அதை கடனாக நினைக்காமல் ஒரு கைங்கரியமாக இறைவன் கொடுத்த வரப்பிரசாதமான பிறவியில் ஒரு தாய் தந்தை நம்ம செய்கிறோம். இருக்கச்சே செய்யுங்க, இருக்கச்சே மனம் நோகாமல் நடந்துக்கோங்க. அப்புறம் பெரிய பணம் வச்சு இப்படியே போனேன் அப்படியே போனேன் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. உயிரோடு இருக்க செய்யாத போது உயிரற்று போனதப்ப செஞ்சு என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் வேஸ்ட்டு. இருக்கிற வரை தாய் தந்தையரை பேணி காப்பாற்றுங்கள். அவர்கள் மனம் நோகாமல் நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் இருக்கும் வரை அவர்களுக்கு உதவி புரிந்து உங்களுடனே வைத்துக்கொண்டு அந்த ஆத்மாவை கரையேற்றுங்கள். அதுவே பெரிய ஆசீர்வாதமாக போகும் என்று சொல்லிக்கொண்டு இறைவனின் தாண்டினை பணிந்து அனைவருக்கும் நல்லதே நடக்க ராமானுஜரை பிரார்த்தித்து ஆசீர்வாதம்.